வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம சாவித்திரி தேவி பிரபஞ்ச அன்னையை சந்திச்சிட்ட பிறகு புவிக்கு வராங்க. அப்போ அவங்க வரும்போது அவங்க எந்தெந்த விதமான பலத்தை எல்லாம் அன்னைக்கிட்டேருந்து வரமாக வாங்கிட்டு வராங்க அப்படின்றத பற்றி சொல்லுங்கள் சார்.
நம்முடைய சாவித்ரி பிரபஞ்ச அன்னையை சந்திக்கிறதுக்கு முன்னாடி தன்னுடைய ஆன்மாவை, அதாவது சுயமான முழுமையான ஆன்மாவை அவர் கண்டுபிடித்து விடுகிறார். அதற்கு பிறகுதான் தரிசனம் கிடைக்கிறது. என்ன தரிசனம்? சிவனும் சக்தியும் ராதேவும் கிருஷ்ணனும் அர்த்தநாரீஸ்வரர் தரிசனமும் கிடைக்குது. அப்போ அர்த்தநாரீஸ்வரர் தரிசனத்துக்கு பிறகுதான் பிரபஞ்ச Annai பின்னாடி இருப்பதை பார்த்து இவங்க தான் நாம் தேடி வந்த அன்னைன்னு உணர்ந்து அவங்க சாஷ்டாங்கமாக அவங்களுடைய சக்தியை வாங்கிக்கிறாங்க. அப்போ அவங்க பிரபஞ்ச Annai என்ன சொல்கிறாங்கன்னா, நீ தேடி வந்த நோக்கம், உன்னுடைய தவத்தினுடைய அந்த உறுதி நூறு சதவீதம் வெற்றி பெற்று விட்டது. இதுவரை எவரும் துணிந்து வராத இடத்திற்கு நீ மட்டுமே வந்திருக்கிறாய். உன்னுடைய நோக்கம் இந்த பிரபஞ்சத்தினுடைய, குறிப்பாக பூமியில் உள்ள உயிர்களெல்லாம் பரிணாமம் அடைந்து அவையெல்லாம் பேரின்பமாக வாழ வேண்டும், துக்கம் துயரம் இல்லாமல் சொர்க்க வாழ்வுக்கு வழிவகுக்குன்னு நீ பாடுபட்டு வரம் வாங்க வந்து கேட்ட இல்லையா? இப்போ நாங்கள் கொடுக்கணும்ல, இந்தா சிவனும் சக்தியும் உன்னோடு இருக்க, ராதேவும் கிருஷ்ணனும் உன்னோடு இருக்க, அர்த்தநாரீஸ்வரரும் உன்னோடு இருக்க, அந்த கண்ணன் கவர்ச்சிக்குரிய கதாநாயகனான கண்ணனையும் உன்னோடு அனுப்ப, நானும் உன்னோடு சேர்ந்து வர, புதியதாக ஒன்றை நீ கேட்காமல் தருகிற ஒரு விஷயம், காதல் தேவதை என்று சொல்லக்கூடிய, அன்பின் தெய்வம் என்று சொல்லக்கூடிய ஒன்றையும் சேர்த்து உன்னோடு அனுப்புகிறேன். எல்லோரோடனும் நானும் சேர்ந்து உன்னோடு இந்த புவிக்கு வருகிறேன். நானும் வருகிறேன் என்றால் என் சக்தி உன்னோடு வரும். நான் இப்போ சொல்லியிருக்கிற எல்லா சக்தியும் உன்னோடவே பூமிக்கு வருவார்கள். நீ கேட்கலாம், சாவித்ரி ஏன் இவங்கெல்லாம் வரணும்னு. இந்த பூமியை மாற்றுறதுன்னா அவ்வளோ ஈஸின்னு நினச்சிட்டேன். இவ்வளோ கஷ்டம். இவங்களாம் இருந்தால் தான் ஈஸி. சில நேரத்தில் காளி உனக்கு உதவணும், சில நேரத்தில் கண்ணன் உதவணும், சில நேரத்தில் அர்த்தநாரீஸ்வரர் உதவணும், சில நேரத்தில் அந்த காதல் தேவதையும் உனக்கு உதவணும். இவங்களோடு சேர்ந்து என்னுடைய பலமும் சேர்ந்து நீ கண்டிகையில் போய் உட்காரும் பொழுது அந்த இடத்திலே வரக்கூடிய மக்களுக்கு காளியால் அவர்கள் அவதிப்படுகிற அந்த துன்பத்தை வேறிருப்பால் கண்ணனால் பேராமூர் பேரன்பு கிடைக்கும். அர்த்தநாரீஸ்வருடைய அருள்கடாட்சம் முன் மூலமால் கிடைக்கும் பொழுது ஆணும் பெண்ணும் சமமாக தெய்வீக அன்பாக அவர்கள் வாழ வழிவகுக்கும். காதல் தேவதையினுடைய துணை என்பது உன் மூலமாக கிடைக்கும் பொழுது இந்த திருமண வாழ்வெல்லாம் அன்பு நிறைந்ததாக இருக்கும்படியாக அந்த தேவதை உதவுவாள். சாவித்திரியாகி நீ இத்தனை பலத்தோடு பராக்கிரமத்தோடு நீ போய் கண்டிகையில் அமரும் பொழுது உன்னை வந்து சரணடைபவர்களுக்கு சகல வகையிலும் நீ பொறுப்பேற்று வழி நடத்துவாய். அந்த அருள் கடாட்சத்தை தந்தர்களேன்னு சாட்சாத் பிரபஞ்ச Annai அருளாசி வழங்கி அருள்வாள்.
நம் Annai சாவித்திரி தேவி வரத்தை வாங்கி கொண்டு பூமிக்கு அந்த சக்தியை கொண்டு வந்து பெரும்பேரி கண்டிகையை வந்து இறக்கி வைக்கிறார். இப்படி இறங்கி வந்திருக்கிற தெய்வத்தின் முன்பு நாம் அவளை தரிசிப்பதும் அவளை தொடுவதும் மட்டும்தான் வேலை. All can be done if the God touch is there. Touch பண்ணணும், அவ்வளோதான். டச் பண்ணுங்க. அவள் டச் பண்ணிட்டா லெவல் வேறு. அவள் டச் பண்ணுற அளவுக்கு நாம் கொஞ்சம் அவளை தினம் தினமும் டச் பண்ணணும். அவளுடைய மனம் இறங்கி வர்றதுக்கு இன்னும் அவள் ரொம்ப ஒன்றும் கல்நஞ்சக்காரி இல்லை. கருணையின் தெய்வம் என்பதால் அவளை ஒரு முறை டச் பண்ணுங்க. தினம் தினமும் உங்களை எப்பொழுதும் டச் பண்ணி உங்களை உயர்த்தி கொண்டே இருப்பாள். சாவித்ரி தேவி என்பவள் அத்தனை சக்திகளும் பூமிக்கு வரும்பொழுது, பூமியை நெருங்கும் பொழுது அவையெல்லாம் சாவித்திரிக்குள் கரைந்து விட்டது. பார்ப்பதற்கு சாவித்திரியாக இருப்பாள். ஆனால் அவளுக்குள் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பது, என்ன பலம் இருக்கிறது என்பது அவளை சுற்றி வருபவர்களுக்கு தெரியும், அவளை வணங்கியவர்களுக்கு தெரியும், அவளை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு தெரியும். பகவானும் அன்னையும் வேறு ஏற்கனவே இருப்பதால் அண்ட சராசர சக்தியும் அவளுக்குள் இருக்கிறது என்பதை வணங்கியவர்கள் தெரியும், அதனால் பலன் அடைந்தவர்களுக்கு தெரியும்.
இதை நீங்கள் சொல்லும்போது, இதை கேட்கும்போது எங்களுக்கு பேர் ஆனந்தமாக இருக்குங்க சார். என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு உடலில் ஒரு எனர்ஜி எங்களுக்குள்ளார பொங்குது. அதே சமயம் நம்ம சாவித்திரி வந்து எல்லா சக்தியும் உள்ளடக்கி இந்த புவிக்கு வந்து இந்த மக்களுக்காக துக்கமே இல்லாமல் துன்பமே இல்லாமல் எல்லாரும் பேரானந்தமாக வாழ்கிறதுக்கு இந்த அளவுக்கு பெரும்பேர் கண்டிகையில் Annai வீட்டு இருக்கும்போது எங்களுக்கு எந்த குறையும் இல்லை சார். ரொம்ப நன்றிங்க சார். அதே சமயம் நம்ம சாவித்திரி தேவி மாதிரியே அந்த ஆன்ம பலம் எங்களுக்கும் பெறணும்னா நாங்கள் என்ன செய்யணும், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஒரு தாயோட கர்ப்பத்தில் குழந்தை இருக்கும்பொழுது அந்த குழந்தைக்கு, அந்த உயிருக்கு உணவு ஊட்டுவது யாருன்னா அந்த தாயின்னு சொல்வோம். ஆனால் உண்மையிலேயே இந்த பஞ்சபூதங்களாக அந்த பிரம்மம் தான் உணவு ஊட்டுது. அந்த சுவாசத்துக்கு பேர் பிரம்ம சுவாசம்னு பேர். இப்போது தனஞ்சய் அப்படிங்கிற ஒரு வாயு இருக்குது. இந்த வாயு தான் அந்த குழந்தைய வெளியே தள்ளும். தள்ளும்போது குழந்தை தலைகீழே வந்து வெளியில் விழும். அதாவது விலங்குகளுக்கு வந்து குழந்தை வெளியில் விழும், தலைகீழே மண்ணில் தான் விழும். ஆனால் மனித இனங்களில் நமக்கு வந்து பாட்டியோட கையில் வந்து விழும். இப்போ நர்ஸு கையில் தான் வந்து விழுது. இப்போ தலைகீழே வந்து விழுந்த உடனே கர்ப்பத்தில் இருக்கும்போது பிரம்ம சுவாசத்தில் இருந்தார். புவிக்கு வந்துவிட்ட பிறகு இணைப்பு இருக்கு இல்லையா, தொப்புள் கொடி கட்டான பிறகு இந்த குழந்தைக்கு மூக்கு வழியாக நுரையீரலுக்கு போகக்கூடிய அந்த சுவாசம் எதோடதுன்னா இந்த உலகத்தோடது. இந்த வெளி சுவாசம் தான் இப்போ சுவாசிக்க ஆரம்பிக்கிறார். ஆனால் கர்ப்பத்துக்குள்ளே சுவாசித்தது பிரம்ம சுவாசம். பிரம்ம சுவாசத்தில் இருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு என்ன இருக்கும்னா அதோடைய கடந்த கால அனுபவங்கள் எல்லாம் அந்த குழந்தைக்கு தெரியும். தன்னுடைய எதிர்காலத்தில் எத்தனை பிறவி எடுத்தாலும் என்ன நடக்கும் என்பதெல்லாம் அந்த குழந்தைக்கு தெரியும். அந்த பிரம்ம சுவாசத்தில் இருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு இந்த பலம் உண்டு. அந்த தாயின் கருவிலிருந்து வெளியே வந்துவிட்ட பிறகு வெளி சுவாசம் ஆரம்பித்து விட்டால் தனக்கிருந்த எல்லா ஞாபகமும் மறந்தே போய்விடும். இது அறிவியல் ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சாவித்திரிக்கு மட்டும் அவள் வாழும் காலத்தில் தன் தவத்தினாலே அந்த பிரம்ம சுவாசத்தையே சுவாசித்துக் கொண்டிருந்தாள். இந்த அக சுவாசம், வெளி சுவாசம் நாம் சுவாசிப்பதோல் சுவாசிக்காமல் தாயின் கருவுக்குள் இருக்கும்போது சுவாசிக்கிற அந்த பிரம்ம சுவாசத்தை அவள் தன்னுடைய சுவாசமெல்லாம் பிரம்ம சுவாசமாகவே அவள் செய்து கொண்டு வந்ததால் இந்த சுவாசத்தின் பலனான கடந்த கால விஷயங்கள் கவனத்தில் இருப்பதும் எதிர்கால அத்தனை ஜென்மங்களிலும் நடக்கப் போவதையெல்லாம் தெரிந்தே வைத்திருக்கக்கூடிய ஞானம் சாவித்திரி தேவிக்கு இருந்தது. அதனால்தான் அவள் மரணத்தையும் வென்றாள், எதிர்காலத்தையும் மாற்ற முடியும் என்று நம்பினால் இனி வருங்காலமெல்லாம் அவள் கையில் இருந்து எல்லாமே சாவித்திரி விரும்பும்படி இனி உலகம் மாறப்போவதற்கு உத்தரவாதமாக சாவித்திரியை முன்னிறுத்துகிறார் அரவிந்தர். சாவித்திரியால் இந்த உலகம் மாற்றம் அடைய போவதுன்னு ஏன் சொல்றாருன்னா, அவள் பிரம்ம சுவாசத்தால் வாழ்ந்தாள். பிரம்ம சுவாசம் என்பது எதிர்காலத்தில் நடப்பவையெல்லாம் தனக்கு தெரியும். நம்முடைய தாயின் கருவிலிருந்து வெளிவரும் பொழுது அந்த தொப்புள் கொடியை கட் பண்ணிவிட்ட பிறகு நாம் இந்த வெளி உலக சுவாசத்தை மட்டுமே சுவாசித்தோம். பிரம்ம சுவாசத்தை சுவாசிக்க எவரும் சொல்லித்தரவில்லை. சாவித்திரி செய்த அந்த பிரம்ம சுவாசத்தை சுவாசித்தால் எதிர்காலத்தில் வருகிற அனைத்து ஜன்மாந்திர விஷயங்களும் உங்களுக்கு தெரிய வரும். முயற்சி பண்ணி பாருங்க. சாவித்திரி மாதிரி ஆகணும்னா ஒன்றுமே இல்லை, பிரம்ம சுவாசம் செய்யுங்க, பிரம்மத்தை அறியுங்க, பிரம்மத்தின் உண்மையெல்லாம் உணருங்க. வேற என்ன வேணும்?
சாவித்திரி தேவியினுடைய பலம் மாதிரி எங்களுக்கும் அந்த பலம் கிடைக்கணும்னா நாங்க என்ன பண்ணணும்னா, சாவித்திரி தேவி போல அந்த பிரம்ம சுவாசத்தை நீங்க சுவாசிச்சா நீங்களும் எதிர்காலத்தை வெல்லக்கூடிய சக்தி உங்களுக்கும் கிடைக்கும்னு அருமையான ஒரு தகவலை சொன்னீங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த காலத்துல நடந்துட்டு இருக்கிற எல்லா திருமணமும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சிலது தான் ஃபெயிலியர் ஆகுதுன்னு சொல்ல முடியல சார். பண்ற அத்தனை திருமணங்களும் சில காலகட்டத்தில் எல்லாமே ஃபெயிலியர் ஆக முடியக்கூடிய சுச்சுவேஷனில் மக்கள் அவதிப்படுறாங்க. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
திருமணம்னாலே அது ஏதோ ஒரு சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுறதுன்னு ஒரு பேச்சு வழக்கில் இருக்குது. ஆனால் அது உண்மையான்னு கேட்டால் அப்படி எனக்கு தெரிஞ்சு யாரும் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டுலாம் நடக்கிற மாதிரி தெரியல. திருமணம்னாலே பொதுவாக கோயிலில் பண்ணணும், அதுதான் முறை. அது காலப்போக்கில் மண்டபங்களுக்கு வந்தது. சரி, மண்டபங்களுக்கு தான் வந்தது, கல்யாணம் நடக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு நாள் ரிசப்ஷனுங்கிற பேரில் மாப்பிள்ளையும் பொண்ணையும் டான்ஸ் ஆட விட்டு வந்திருக்கிற அவ்வளவு கூட்டமும் சேர்ந்து கும்மாளம் அடித்து ஒரு கலேபகரம் நடக்குது. இப்போ நம்ம திருமணங்கிற நாம் வச்சுக்கிற கான்செப்டில் ஃபுல்லாக கேட்ரிங்கிட்ட கொடுத்துட்டோம். எங்கேயோ சமைச்சு கொண்டு வராங்க. அதில் வந்து எந்த விதமான பெரிய அன்பு இருக்கும்னு சொல்ல முடியாது. பரிமாறத்துக்கு ஆள் இல்லை. நம்மளால பரிமாற தானே அது சுகம். யாரோ பரிமாறுறாங்க. வரவேற்கிறதுக்கு கூட ஒரு பொம்மை வச்சுக்கிறாங்க. இல்லைன்னா அதுக்கு தனியாக ஒரு ஆள் கூலி கொடுத்து நிற்க வச்சு வரவேற்கிறாங்க. அப்போ நம்மளை வரவேற்கிறதுக்கு கூட அங்கே ஒரு ஆள் கிடையாது. அப்போ பல கோடி நிறைய செலவு செஞ்சு நம்முடைய கௌரவம் என்னன்னு காமிக்கிறதுக்காக கடன்பட்டு பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள், சினிமாக்காரெல்லாம் கூட்டு வந்து பெரிய பெரிய ஃப்ளெக்ஸ் போர்டெலாம் வச்சு இந்த கல்யாணங்கிறது ஒரு பெரிய பிரம்மாண்டமாக ராஜா விட்டு திருமணம் மாதிரி எல்லாருமே பண்ணுறாங்க, வெறும் பந்தாவுக்காக. இப்போது இந்த முறையை யார் கற்றுக் கொடுத்தது? இது எங்கேருந்து வந்த பண்பாடு? திருமணம்னா என்ன அப்படின்னா, முப்பத்து முக்கோடி தேவர்களும் கடவுளர்களும் கானம் பாடக்கூடிய கந்தர்வர்களும் ஞானம் தேடக்கூடிய ரிஷிகளும் கோபத்தை துறந்த துறவிகளும் தவசிகளும் முன்னோர்களும் நம் தாய் தந்தைகளும் நம்முடைய நலம் விரும்பிகளும் நண்பர்களும் உற்றாரும் உறவினர்களும் இவங்கெல்லாம் வந்து நம்மளை வாழ்த்தணும் இல்லை. தெய்வ சன்னிதானத்தில் வந்து மாங்கல்யத்தை வைத்து அணிந்து கொண்டு இவர்கள் ஆசையை பெற்று அவர்களுக்கு உணவு பரிமாறி அவர்களை அன்பையும் ஆசையும் பெற்று திருமண வாழ்வுக்கு போகும்பொழுது அதுதானே இன்பமாகும், அதுதானே அறுபதாம் கல்யாணம் வரைக்கும் போகும். ஆனால் நாம் செய்கிறது என்ன? திருமணங்கிற பேரில் பல யமன்களை கூட்டு நீங்கள் போய் பாருங்கள். இப்போ சமீபத்த ரிசப்ஷன்லாம் பாதி பேர் அரக்கராக இருப்பாங்க, சோறு பிரியர்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் சாப்பிட்றதுக்குன்னு ஒரு குரூப் வரும், ஆட்டம் போடுற குரூப் ஒன்று வரும். எல்லாம் சோமபானத்தை சாப்பிட்டுட்டு அது ஒரு கும்பல் தனியாக ஆடிட்டு இருக்கும். நிறைய கிலோ கணக்கில் நகையெல்லாம் போட்டுக்கிட்டு ஏகப்பட்ட ஆடம்பரமாக ட்ரெஸ் பண்ணிக்கின்னு தன்னுடைய கர்வத்தை காமிக்கணும்னே சான்ஸ் தேடுவாங்க. ஆஹா, ஒரு கல்யாண டேட் ஒரு பத்திரிக்கை வந்துருச்சு, இந்த கல்யாண நாளில் போய் நம்மளை போய் காமிக்கணும்னு அவங்க அவங்களுக்கு ஒரு கல்யாண பத்திரிக்கை வந்துட்டா போதும், உடனே இல்லாத போலதெல்லாம் ஆ வாரி தூக்கி மேலே போட்டுக்கிட்டு போய் அங்கே நின்று பயமுத்துறது. இந்த அகங்காரம் தான் அங்கே சூழ்ந்திருக்கும், எல்லாருடைய அகங்காரம் தான் சூழ்ந்திருக்கும். நல்ல ட்ரெஸ்ஸு ஆடம்பரமாக நல்ல அழகாக நீட்டாக ஒரு லட்சணமாக இருக்கிறது வேறு. ஆனால் வரட்டு கௌரவத்துக்காக நம்ம அங்கே அங்கே போத்திக்கிட்டு போகிறோம்ல, எல்லாரும் போத்திக்கிட்டு போய் நின்னா அந்த இடத்துல ஒரு விதமான அகங்கார வைப்ரேஷன் தான் இருக்கும். அங்கே வந்திருக்கிறவங்க என்னென்னா மருமகளை குடும்பப்படுத்தினவங்க, மாமியாரை குடும்பப்படுத்தினவங்க, வீட்டுக்காரை விரட்டினவங்க, இல்லை வாழ்க்கை இழந்தவங்க, சந்தோஷமாக இல்லாதவங்க, இவங்களை பூரா கூப்பிட்டு வச்சு உங்களை ஆசீர்வாதம் பண்ணணுன்னா மேலே ஒரு மஞ்சள் அரிசி போட்டுட்டு சாப்பிட்டுட்டு ஓடி போயிடுவாங்க. இந்த ஆசீர்வாதங்கள் உங்களை வாழ வைக்காது. நாமெல்லாம் சேர்ந்து ஒரு கோயில் கட்டியிருக்கிறோம். உலகத்திலேயே முதல் கோயில் சாவித்ரி தேவி என்கிற ஒரு கோயில் உலகத்தில் நாம தான் முதல் முதல்ல கட்டியிருக்கோம். நாமங்கிறது என்ன? நமக்குள்ள இருக்கிற தெய்வம் கட்டியிருக்கு. சாவித்ரி ஒருவள் தான் மாங்கல்யம் காத்தவள். இந்த உலகத்திலே மாங்கல்யத்தை காத்தவள் ஒரே தெய்வம் சாவித்திரி தான். திருமணம்னா என்ன? மாங்கல்யம். அதை காக்கணும் இல்லை.
அப்போ அந்த மாங்கல்யம் காக்கக்கூடிய அந்த மகேஸ்வரி அவள் கோயிலில் போங்க, நீங்கள் கட்டக்கூடிய தாலியை அவள் கையில் கட்டிட்டு ஒரு அபிஷேகம் பண்ணிவிட்டு அவள் கொடுக்குற தாலியை அவள் முன்னாடி உங்களுடைய வருங்கால மனைவிக்கு கட்டுங்க. உங்கள் வருங்காலம் மட்டும் இல்லை, உங்களோட சந்ததிகள் மட்டும் இல்லை, உங்களுடைய பரம்பரை பரம்பரையாக நீங்கள் ஐஸ்வர்யத்தோடு செல்வ செழிப்போடு வாழறதுக்கு நிச்சயமான சத்தியமான உத்தரவாதம் நான் தர்றேன். நான் தரேன்னா என்ன அர்த்தம்? அவள் சொல்ல சொல்கிறா, நான் சொல்கிறேன். இனி எதிர்காலத்தில் யார் திருமணம் செய்து கொண்டாலும் கண்டிப்பாக சாவித்ரி கோயிலில் வந்து அவள் முன்னால் மாங்கல்யம் அணிந்து கொள்ளுங்கள். வரவேற்பு என்கிற பெயரில் நீங்கள் வேண்டிய இடத்துல விரும்புகிற இடத்துல வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ நான் சொன்னபடி பண்ணாதீங்க. ஒரு மெல்லிசை, ஒரு இனிய பழைய காலத்து பாட்டு போட்டுட்டு ரம்மியமாக எல்லாரையும் வரவேற்று நீங்களே உபசரித்து சாப்பாடு கொடுத்து எல்லாரையும் நிற்க வச்சு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி ஒரு மங்களகரமாக நிகழ்ச்சி நடத்துங்க. இப்போ நடக்கிற ரிசப்ஷன் மாதிரி பண்ணாதீங்க. அது எந்த ஒரு ரிசப்ஷனே தெரியல. அது நமக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது. ரெண்டாக பண்ணுங்க. ஒன்று, சாவித்திரி கோயிலில் வந்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஒரு ரூபா வேண்டாம், செலவே இல்லை. ஏதோ கோயிலில் கல்யாணம் பண்ணுறவங்களாம் ஏழைன்னு நினைக்கிறாங்க, அவங்க தான் பாக்கியசாலி. இனி இந்த நிகழ்ச்சியை பார்க்குற எல்லோரும் சாவித்திரி கோயிலில் வந்து திருமணம் செஞ்சுக்கோங்க. இல்லைங்க எனக்கு ரொம்ப தூரமாக இருக்குது, எங்கள் ஊர்லேயே ஒரு கோயில் இருக்குது, நீ அங்கே பண்ணிக்கோங்க. கோயிலில் தான் கல்யாணம் பண்ணணும். கோயிலில் திருமணம் செய்யாதவர்கள் வாழ்க்கை கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும், கொஞ்சம் உள்ளே போய் பார்க்கணும். அதில் சாவித்திரி கோயிலில் வந்து பண்ணுறது ரொம்ப அற்புதம். போன வாரம் கூட அறுபதாம் கல்யாணம் நடந்தது. அறுபதாம் கல்யாணங்கிறது முதல் கல்யாணமாக நம்ம கோயிலில் நடந்தது, சாவித்திரி கோயிலில் அற்புதமாக நடந்தது. அவள் முன்னாடி பண்ணுறதுக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம் அந்த அன்பருக்கு. யார் ஒருவர் சாவித்திரி கோயிலில் திருமணம் செய்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக அறுபதாம் கல்யாணமும் சாவித்திரி கோயிலிலே நடக்கும், அதே மனைவியோடு.
எங்க வாழ்க்கையில நடந்த எல்லா தவறுகளையும் எங்களுடைய வருங்காலத்துல என்னுடைய எங்களுடைய குழந்தைங்களுக்கு கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி தெய்வத்தின் முன்னிலையில தான் நாங்க நடத்துவோம். அதுவும் நமக்குன்னு இன்னைக்கு அவதாரமா வந்து அமர்ந்திருக்கிற நம்ம சாவித்திரி தேவி இருக்கும்போது அப்புறம் எங்களுக்கு என்ன குறை? இது நீங்க சொன்ன மாதிரி ஆணித்தனமான ஒரு உண்மை. எங்களுக்கு அவ்வளோ ஒரு உறுதியும் வந்துச்சுங்க சார். ஆனா எங்களுக்கு நடந்த தப்ப குறிப்பா என் பொண்ணுங்களுக்கு நான் கோயிலில் தான் சார் பண்ணுவேன். இந்த வரும் அரிய வாய்ப்பு எங்களுக்கு எல்லாருக்குமே வழங்கின உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததாக வழக்கம் போல நம்ம இந்த வார பேரம்பூர் பத்தி சொல்லுங்க சார்.
இந்த வார பேராமூரில் நலாயினியை பற்றி பார்க்க போகிறோம். நலாயினிங்கிற பெண்மணியை பொறுத்த வரைக்கும் அவளுக்கு இருக்கிற கணவன் அவன்தான் தெய்வம், நடமாடும் தெய்வமாகவே பார்க்கக்கூடியவள். எதிர்த்து பேச மாட்டாள் புருஷங்கிட்ட, மறுத்தும் பேச மாட்டாள். அப்படிப்பட்ட ஒரு அன்பு கலந்த ஒரு மனைவியாக அடக்கமாக இந்த உலகம் போற்றக்கூடிய பெண்மணிகளுடைய அத்தனை நற்பண்புகளும் கொண்டவள். அப்படிப்பட்ட ஒரு பெண் உலகமே பாராட்டுறது மட்டும் இல்லை, கடவுள்களே பாராட்டுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நலாயினியை பற்றி கண்ணனும் சிவனும் பிரம்மாவும் நளாயினியை பற்றி பாராட்டிட்டாங்க. அவங்க பொண்டாட்டிமார்களுக்கு பயங்கர டென்ஷன். யார் அந்த பொண்டாட்டிங்க? விஷ்ணுவுடைய மனைவி மகாலட்சுமி, சிவனோட மனைவி பார்வதி, பிரம்மாவோட மனைவி சரஸ்வதி. இந்த மூன்று பேரும் சேர்ந்து என்னம்மா நம்மளை விட்டுட்டு நம்ம வீட்டுக்காரங்க அந்த நளாயினியை போய் பெருசாக பேசுகிறாங்க, நம்மளை விடவா அவள் அவ்வளோ பெரிய கணவன் மேலே பக்தி கொண்டவ, இது சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி மூணு பேரும் ஒரு கூட்டம் போட்டு நாங்கள் அவளை போய் சோதனை பண்ணுறோம், அதில் அவள் ஜெயிக்கட்டும், அப்புறம் நாங்கள் ஏற்றுக்கிறோம், அது வரைக்கும் நீங்கள் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மூணு பேர்ட்டையும் சத்தியம் வாங்கிட்டு இந்த மூணு பேரும் வராங்க. எங்கே வராங்க? நளாயினியை சோதிக்க வராங்க. இப்போ நளாயினியுடைய குடும்ப வாழ்க்கை நல்லா போயிட்டுருக்கும்போது நளாயினியுடைய வீட்டுக்காருக்கு குஷ்டம் வந்துருச்சு. இந்த குஷ்டம் யாரால் வந்தது? அந்த மூணு அம்மாவோட பொறாமையினால் வந்துருச்சு. குஷ்டம் வந்தால் என்ன ஆகும்? வருமானம் போயிடும், ஏழ்மை வந்துடும், கஷ்டம் வந்துடும், நோய் மேலே நோயில் கவலைகள், வாழ்க்கை எப்படி போகுது. இந்த குஷ்டத்துலேயும் அவன் கேட்குறான் நளாயினிக்கிட்ட, நான் உன்னோட இருக்கணும்னு ஆசைப்படுறான். குஷ்டம் வந்திருக்கிற கணவனோட எந்த பெண்ணாலும் இருக்க விரும்புவாங்களா? கணவன் விரும்புகிறான், அவனோட துணை நான் சரின்னு சொல்கிறான். எனக்கு தெரிஞ்சு எந்த பொண்ணு ஒத்துக்க வாய்ப்பு இல்லை, ஆனாலும் அவன் ஒத்துக்கிறான். அப்போ தான் நளாயினி வீட்டுக்காரர் சொல்கிறார், என் குஷ்டம் உனக்கு தொத்திக்கும், வேண்டாம் நளாயினின்னு சொல்லிட்டு நம்ம தெரு முனையில் சுந்தரின்னு ஒரு விலைமாது இருக்கா, அவகிட்ட கூட்டி போகிறதுக்கு கொஞ்சம் காசு கொடு, என்னால் நடக்கவும் முடியாது, ஒரு கூடையில் வச்சு தூக்கிட்டு போ, அதுவும் நைட்டானா கூட்டின்னு போ, காலையில் வெடியத்துக்குள்ளே கூட்டி வந்து விட்டுரு அப்படின்னு கேட்குறான். இந்த நேரத்தில் பொண்டாட்டி நளாயினிக்கு எப்படி தோணும்? ஒரு வார்த்தை சொல்லலை. கொஞ்சம் காசை ரெடி பண்ணி அந்த குஷ்டமாக இருக்கிற கணவனை ஒரு கூடையில் வச்சு தூக்கிட்டு போகிறா அந்த சுந்தரிங்கிற விலைமாது பெண்ணு வீட்டுக்கு. விலைமாது அப்படிங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தக்கூடாது. குறிப்பாக நம்ம மார்க்கத்தில், நம்ம சமயத்தில், நம்முடைய ஆன்மீக உலகத்தில் ஒரு பெண்ணை வந்து விலை மாதுன்னு ஒரு குறிப்பிட்டு அந்த பெண்ணை அவமதிக்கிறத கூடவே கூடாது. திருநங்கைன்னு சொல்லி கூட அவங்கள கேவலப்படுத்தக்கூடாது. அது என்ன விலை மாது? அப்படி இடிபிறவியாக நம்ம அவளை வர்ணிக்கக்கூடாது. ஆனால் உங்களுக்கு புரியறதுக்காக நான் அந்த கதையில் சொல்கிறேன். அந்த வீட்டுக்கு கொண்டு போய் இந்த அம்மா இறக்கி வைக்க சொல்லுவார். அதாவது நளாயினி நீ என்னை கூட்டும் போய் அங்கே நைட்டில் இறக்கிட்டு வெடியத்துக்குள்ளே கூட்டு வந்துடுன்னு சொல்லுவார். இப்போ நளாயினி என்ன பண்ணுறான்னா, டெய்லி ஒரு மூணு மணிக்கு காலையில் போய் அந்த சுந்தரி வீட்டில் வாசப்பில் கோலம் போடுவாள். அந்த சுந்தரிக்கு நம்ம வீட்டில் வெளியில் யாரோ கோலம் போடுறாங்க, யாருன்னு தெரியலையேன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு நாள் முடிச்சிருந்து பிடிச்சிருவா. ஏம்மா என் வீட்டில் விதவிதமாக வந்து காலையில் கோலம் போடுற, நீ யாருன்னு கேட்குற. என் பேர் நளாயினிமா, எங்கள் வீட்டுக்காருக்கு என்னை விட உங்களை ரொம்ப பிடிக்குது, அவர் உங்களை விரும்புகிறாருமா, நான் என்ன செய்யட்டும்னு கேட்குறா. இப்படிப்பட்ட ஒரு பத்தினியை பார்த்ததே இல்லைங்கிற மாதிரி அவன் நினச்சி, சரிம்மா நான் உனக்காக ஒத்துக்கிறேன்னு சொல்லி சொல்ல, அந்த அம்மா மறுநாள்லேருந்து எப்போல்லாம் அவருக்கு விரும்புகிறாரோ அப்போல்லாம் கூடையில் போட்டு உட்கார வச்சு நைட்டில் தூக்கிட்டு போவாள். அந்த சுந்தரி வீட்டில் இறக்கி விட்ட உடனே வெளியில் வெயிட் பண்ணிகிட்ருப்பா. அவர் வெளியே வர்ற வரைக்கும் வெடியத்துக்குள்ள வந்துடணும். அவர் வெயிட் பண்ணிகிட்ருப்பா. அந்த சுந்தரி வீட்டுக்குள்ளே அவர் இறக்கி விட்ட உடனே நளாயினி வீட்டுக்குள்ளே போனோடனே அவன் புருஷன் வந்து ராஜா மாதிரி ஆயிடுவான். குஷ்டம் இல்லை, குஷ்டம் போயிடுச்சு, ராஜா மாதிரி ஆயிடுவான். அந்த சுந்தரியோடு இருந்துட்டு வெளியே வரும்போது குஷ்டரோகி ஆயிடுவான். இப்போ இந்த குஷ்டரோகியை தூக்கி கூடையில் வச்சுக்கிட்டு வீட்டுக்கு எடுத்து போவான். இப்படி தான் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு நாள் போய்கிட்டே இருக்கிற இடத்துல ஒரு லைட்டாக காற்று அடிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக காற்று வேகமான உடனே அவளுக்கு கொஞ்சம் சரி கொஞ்ச நேரம் ஒரு ஓரமாக நிற்கலாம்னு சொல்லிட்டு மரத்துக்கீழே நிற்கிறா. அப்போ அங்கே ஒரு ரிஷி தவம் பண்ணிட்டு இருக்கும்போது அவன் மேலே கால் பட்டுடுது. ரிஷி தான் சொல்லவே வேணாமே, சட்டுன்னு ஷார்ட் டெம்பர் ஆகி ஒரு மாதிரி சாபம் விட ரெடி ஆகுறாரு. அப்போ நடந்த கதையை சொல்கிறா நல்லா. அப்போ சொல்கிறாரு அந்த ரிஷி சாபம் விடும்போது, நீ அடுத்த அடி எடுத்து வைக்கும் பொழுது பொழுது விடிஞ்சு விடும். இதுதான் சாபம். நீ இப்போ அடுத்து ஒரு அடி எடுத்து வச்சேன்னா அந்த பொழுது விடிஞ்சிடும்பா. அப்போ என்ன அர்த்தம்? பொழுது விடியறதுக்குள்ளே வீட்டுக்கு போயிடணும்ல. இப்போ விடிஞ்சிட்டா எடுத்து போகும்போது எங்கடி எடுத்து போகிற புருஷனை அப்படின்னு எல்லாம் கேட்பாங்களே ஊரில். அதுக்கு பயந்துன்னா அவன் சீக்கிரம் வீட்டுக்கு போயிடுது. இவர் சாபம் விட்ட உடனே நளாயினி அவ ஒன்று சொன்னான். என்ன சொன்னா தெரியுமா? கணவர் சொல்படி அப்படியே கேட்கும் குணவதியாக நான் இருந்தது உண்மையானால், கணவனே கண்கண்ட தெய்வம் என்று வாழ்ந்தது உண்மையானால், இருளே விடியாதே, இருளே நீ விடியாதே அப்படின்னு ஒரு ஒரு ஆர்டர் போடுறா. போட்ட உடனே எல்லா ஜீவராசியும் தவிக்குது. விடியவே இல்லை, அப்படியே சுழல்ற பூமி ஸ்தம்பிச்சு நிற்குது, ஜாமாய் நிற்குது. அப்போ எப்பேற்பட்டவ அந்த கணவனே தெய்வம் என்று வாழ்ந்த அந்த பத்தினி தெய்வத்துடைய வார்த்தைக்கு இயற்கை கண்ட்ரோல் ஆகுது பாருங்க. ரிஷி விட்ட சாபத்தையே மாற்றி நிறுத்துது பூமி. அப்படியே நளாயினியுடைய வார்த்தை. இருட்டும் அப்படி நிற்குது ஒரு பக்கம், பகல் ஒரு பக்கம் அப்படி நிற்குது. எல்லாமே என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரே குழப்பம். இயற்கையோடைய விதியை நளாயினி என்கிற அந்த பெண்ணினுடைய தூய்மையான பக்தி, கணவன் மீது இருந்த பேரன்பு கொண்ட காதல், அந்த இணைநிலை பக்தி என்பது இயற்கையே நிறுத்தி வைக்குது இல்லையா? அதுதான் நளாயினியுடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ். இந்த காட்சிகளெல்லாம் கண்ட பிறகு சிவனோட மனைவி பார்வதி, மகாவிஷ்ணுடைய மனைவி மகாலட்சுமி, பிரம்மாவினுடைய மனைவி சரஸ்வதி, மூணு பேர் வந்து அப்படியே சாஷ்டாங்கமாக நளாயினிக்கிட்ட எங்களை மன்னிச்சிருவோமான்னு கேட்குறாங்க. உன்னுடைய தூய்மையான அன்புக்கும் பக்திக்கும் கணவன் மீது கொண்ட பேராமூர் பேரன்புக்கு நாங்கள் எல்லாம் தலைவணங்குறோம் தாயேன்னு வணங்கிட்டு அவங்க புருஷங்கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறாங்க. நளாயினை பற்றி எங்களை பெருமையாக சொல்லும்போது எங்களுக்கு பொறாமை ஏற்பட்டது உண்மைதான். பரிசோதித்து பார்த்தபோது தான் தெரிகிறது அவளை விட நாம் ஒன்றும் இல்லை என்று உணர்ந்து விட்டோம். எங்களை மன்னித்தல்க என்று தன் கணவன்மாரிடத்திலே வணங்கி வருத்தம் தெரிவித்தார்கள். அவங்க விடைபெற்று போகும்போது நளாயினி தன் கணவனை திரும்பி பார்க்குறார். யார்? குஷ்டரோகியாக இருக்கிறார். திரும்பி பார்த்தா மகாராஜாமா நிற்கிறார். ஏன்? இவளுடைய பக்தி, இந்த தூய்மையான பக்தி குஷ்டரோகியை குணமாக்கி ராஜாவாக மாற்றுது. இப்போ அந்த மூன்று தெய்வங்களும் வந்து சொன்னது என்னென்னா, உங்களுடைய பேரன்பு கொண்ட காதலை உலகுக்கு காமிக்கத்தான் நாங்கள் சோதிக்க வந்தோம். அதே நேரத்தில் குஷ்டமாக்கணும், திரும்ப அவனை ராஜாவாக மாற்றி உனக்கு வரம் கொடுத்துட்டு போகிறேன்னு தான் போனாங்க அவங்க. இதில் வந்து ஒரு கற்பு நிறைந்த விஷயம் இருக்கும். இந்த கற்புங்கிறது கற்பகங்கிறது தான் கற்புன்னு மாறி போச்சு. கற்பகம்னு என்ன? அன்பு, பேரன்பு தான் கற்பகம், கற்பகம் தான் கற்பு. புரியுதுங்களா? இதைத்தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு ஒரு படம், அந்த காலத்து படம், அதில் பார்த்துருப்பீங்க. ஒரு சில வரிகள் வரும். புருஷன் உயிரை மீட்டு தந்தவள் பொண்ணு தான் சாவித்திரி, போகும் பொழுதை நில்லுன்னு சொன்னவளும் பொண்ணு தான் நளாயினி, அரசனே நடுநடுங்க நீதி சொல்ல வைத்தவளும் பெண்ணு தான் கண்ணகி. அவங்க மூணு பேரையும் உங்களுக்கு என்னதான் சொத்து அப்படின்னு கேட்டால் கற்பு தான் எங்களுக்கு சொத்துன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நல்ல நல்ல காவியங்கள் எல்லாம் நம் மனித குலத்தினுடைய மேன்மைக்கான பல உயர்ந்த கருத்துக்கள் எல்லாம் நாடகங்கள் வழியாக, சினிமாக்கள் வழியாக இந்த உலகம் வாழ்ந்த அந்த காலம் வேறு தான். ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர்கள் எல்லாம் நிச்சயமாக புண்ணியம் செய்தவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகெல்லாம் பிறந்தவர்கள் எல்லாம் பாவிகளாகிவிட்டோம். இந்த பாவத்தை போக்க நாம் இது போன்ற வீடியோக்களை பார்த்துத்தான் ஒரு விமோச்சனம் அடைய வேண்டும் என்று விதியிருந்தால் இதை நாம் இந்த வீடியோவை நாள்தோறும் கூட ஒளிபரப்ப நாம் தயாராக இருக்கிறோம். ஒரு நளாயினி மட்டும் இல்லை, எவ்வளோ பேர் நம்ம பார்த்துருக்கோம். கண்ணகியை பார்த்துருக்கோம், மணிமேகலையை பார்த்துருக்குறோம், சீதா பிராட்டியை பார்த்துருக்குறோம், திரௌபதி அம்மையாரை பற்றி பார்த்துருக்கோம், பக்த மீராவை பற்றி பார்த்துருக்கோம், ஜானாபாய், ஜக்குபாய், குரூரம்மை, ஏன் நம்ம Annai, அபரஞ்சிதா, சாரதாம்மை, காரக்கால் அம்மையார், லகிமாங்கிற துலுக்கநாச்சியார், ராதே, நம்ம ஆண்டாள், குமுதவல்லி, இடும்பி, வீரமங்கை வேலு நாச்சியார், சித்தூர் ராணி பத்மினி, இப்படி எவ்வளோ பெண்கள் பேராமூர் பேரன்பால இந்த உலகத்துக்கு தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டி ஞானத்தை ஊட்டின நம்ம நாடு இன்றைக்கு அலங்கோலமாக எவரை எவரையோ பின்பற்றி இந்த தேசத்தின் பெருமையை சீரழிக்கிறாங்களே, அதை நிறுத்தும் கடமை நம்ம எல்லோருக்கும் உண்டு. புதிய பாரதம் பிறந்திருக்கிறது. இந்த புதிய தேசத்தை வல்லரசாக்குவதற்கு நம் முன்னால் வாழ்ந்த பேராமூர் பேரன்பு கொண்ட அந்த உத்தமிகளுடைய வாழ்வை நாமளும் வாழ்ந்தால் இந்த தேசத்தினுடைய, நம் இந்தியாவினுடைய ஆன்மீக பெருமை உலகறியச் செய்யும் பகவான் ஸ்ரீ அரவிந்தருடைய குறிக்கோளும் லட்சியம் நிச்சயமாக நிறைவேறும். அந்த நாளை வேகமாக்குவதற்கு நம்மால் தான் முடியும் என்பது அன்னையின் நம்பிக்கை.
நீங்க சொல்ற மாதிரி பேராமுறை நாங்க பின்பற்றினா நாங்களும் ஒரு நளாயினியாகலாம், நாங்களும் ஒரு சாவித்திரியாகலாம், பெண்கள் குலமே போற்றப்படுன்ற அளவுக்கு நாங்க வாழலாம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். அடுத்த வாரம் இருபத்தி மூணாம் தேதி நம்ம அம்பத்தூர் Annai தியான மையத்தினுடைய ஆண்டு விழா நடைபெற உள்ளது. வெங்கடலட்சுமி அப்படின்ற ஒரு திருமண மண்டபம், அதாவது மையத்துக்கு ஆப்போசிட்ல இருக்கிற ஒரு திருமண மண்டபத்திலே நடைபெற உள்ளது. மாலை ஐந்து டு ஏழு அந்த மணிக்குள் எல்லாரும் வந்து ஆண்டு விழாவை சிறப்பித்து தருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். சார், அடுத்ததா வாரம் வாரம் நீங்க நம்ம பகவான் சாவித்திரி நூலில் பயன்படுத்திய அந்த பன்னாட்டு மொழிகளை எங்களுக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ணி சொல்லுவீங்க. அது என்ன வார்த்தைகள்னு சொல்லுங்கள் சார்.
சாவித்ரி நூலில் நாற்பத்தி ஆறாவது பக்கத்தில் and Eldorados of splendour and ecstasy அப்படின்னு ஒரு வாரி இருக்குது. அதில் எல்டோராட்ஸுங்கிறது ஸ்பானிஷ் மொழியை சார்ந்தது. அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா தங்க நகரம்னு பேர். அனைத்தும் ஆச்சரியப்படக்கூடிய எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சொர்க்கம் அப்படிங்கிறத குறிக்கிறது தான் ஸ்பானிஷ்லேருந்து எடுத்து போட்டிருக்கிற வார்த்தை எல்டோராட்ஸ் அப்படின்றது. அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது பக்கத்தில் ஒரு வரி வருது. Dragged like a ship by bound Leviathan. லெவியத்தன்னா ஹீப்ரோங்கிற ஒரு மொழியிலேருந்து எடுத்திருக்கிறார். சீ மாஸ்டர்னு பேர். ஆனந்தமாக அந்த கடலில் மூழ்கிற நிலை, அதாவது ஆனந்த கடலில் அப்படியே அமிழ்ந்து போகிறது, அதுக்கு தான் இந்த ஹீப்ரோ மொழியிலேருந்து எடுத்திருக்கிறார். லெவியத்தன்னா சீ மாஸ்டர்னு அர்த்தம். அடுத்தது முந்நூற்றி இருபத்தி எட்டாவது பக்கத்தில் ஒரு வரி வருது. A kakemono of significance forms அப்படின்னா இந்த காக்கே மோனோங்கிறது ஜப்பான் மொழி. ஒரு அந்தரத்தில் தொங்குற ஒரு அழகான சில்க் பெயிண்ட், அதை மீன் பண்ணுறது அந்த வார்த்தை. ஜப்பானில் பார்த்தீங்கன்னா ஒரு வசந்த காலம் வரும்பொழுதெல்லாம் எல்லாம் ஒன்றா கூடி ஒரு ஆனந்தமாக அவங்க கொண்டாடுவாங்க. அதை அப்படியே கடலில் மூழ்கி முத்தெடுக்கிற மாதிரி ஒரு ஆனந்த கூத்தாடுவாங்க. அதுக்காகத்தான் ஜப்பான்லேருந்து அந்த வார்த்தை எடுத்து போட்டிருக்கிறார். அப்படியே அந்த இடத்துல தொங்குறதுனா என்ன, ஒரு வித்தியாசமான அனுபவம் தானே. அந்த அனுபவத்துக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார். எழுநூற்றி பதினோராவது பக்கத்தில் ஒரு வரியில் and felt the stir of all ethereal space அப்படின்னு சொல்கிறார். எத்ரியல் அப்படிங்கிறது சமஸ்கிருதம். அந்த எத்ரியல்ங்கிறது அந்த சமஸ்கிருதத்தில் எதை குறிக்குதுன்னா ஆகாசத்தை குறிக்குது. இப்போ எதுக்காக இந்த வார்த்தையை அங்கே இங்கே போட்டிருக்கார் பகவான்னா, ஆகாய பெருவெளி, வெளியே இருப்பது அறிவியல் ஆகாசம், உள்ளே இருப்பது சித்த ஆகாசம். வெளியில் எப்படி ஒரு ஆகாசம் இருக்குது, அதே மாதிரி நமக்குள்ளேயே ஒரு ஆகாசம் இருக்குது. அந்த ஆகாசங்கிற வார்த்தை சமஸ்கிருதத்திலிருந்து எடுத்து எழுநூற்றி பதினோராம் பக்கத்தில் பயன்படுத்துகிறார். எத்ரியல் அப்படின்னா ஆகாசம் அப்படின்னு அர்த்தம். இன்னும் அடுத்த வாரம் பார்க்கலாம்.
இந்த மாதிரி வாரம் வாரம் எங்களுக்கு அரிய தகவலை கொடுத்துட்டு வர உங்களுக்கு நாங்கள் தினம் தினம் நன்றி சொல்லிகிட்டே இருப்போம் சார். அடுத்ததாக இந்த வாரம் ஆசிரம தகவல் பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆசிரமத்தில் மீரான்னு ஒரு பெண், ஒரு குழந்தைன்னு வச்சுக்கோங்களேன். அவளை மீரா மீரான்னு கூப்பிடும்போதெல்லாம் நம்ம டிவைன் மதரை கூப்பிட்ற மாதிரியே ஒரு ஃபீலிங். அவங்க பேரை வச்சுட்டு நமக்கு ஒரு மாதிரி தர்ம சங்கடமாக இருக்குன்னு அங்கே ஆசிரமத்தில் ஒரு சாதகர், அமிர்தான்னு ஒரு சாதகர்கிட்ட சொல்லி, என் பேர் மீரான் இருக்குது, இதை மாற்றி தர சொல்லி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு ஒரு லெட்டர் எழுதி கொடுக்குறா. அந்த குழந்தை கொடுக்குறத அமிர்தா வாங்கிட்டு போயிட்டு மதர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாரு. இந்த மீராவுக்கு தான் பேரை மாத்திரங்கிறது ஆசை. ஆனால் ஆழ் மனசில் மீரா, நம்ம டிவைன் மதரோட பேரான மீராங்கிறது என் பேராக இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு ஆழ் மனசில் ரொம்ப பிடிச்ச பேர் அது. இப்போ எழுதி கொடுத்தாச்சு மேலே. ஐயோ நம்ம வேறு எழுதி கொடுத்துட்டோம், பேரை மாற்றிட போகிறாங்களே, பேரை மாற்றிட போகிறாங்களே, பேரை மாற்றிட போகிறாங்களே கவலை. பேரை மாற்றணுங்கிறது தான் நோக்கம். ஆனால் அந்த பேர் விரும்பி நம்ம ஆழ் மனசில் இருக்குது, இதை பேரை மாற்றிடக்கூடாதுன்னு அமிர்தா போய் கேட்குறாரு மதர்கிட்ட.
மதர் என்ன சொல்கிறாங்க, அந்த குழந்தைய வர சொல்லுடேன் அப்படின்ட்டாங்க. அன்னையை சேவிக்கிறதுக்கு போகிறது. அதுக்குள்ளே தர்ஷன் டைம் வந்துருச்சு. சரி தர்ஷனத்தில் பார்த்துலான்னு அந்த குழந்தை லைனில் போகிறது. கிட்டக்க போன உடனே அந்த மீரா குழந்தைக்கு ப்ளஸ்ஸிங் பாக்கெட்டு, சாக்லேட்டு எல்லாம் கொடுத்துட்டு, கொடுத்தா இல்லை ந நகர்ந்துருவாங்க இல்லையா, கொஞ்சம் அந்த மீராவை அப்படி கொஞ்சம் பின்னாடி வர சொல்லி அந்த கார்டை வாங்கிட்டாங்க. கார்டை வாங்கிட்டு அந்த கார்டில் பிளெஸ்ஸிங் மீரா அப்படின்னு சைன் போட்டுட்டு அந்த கார்டு மேலே ஒரு ரோஜாவால் அப்படியே வருடி கொடுத்து அந்த கார்டை அப்படியே கொடுக்குறாங்க மீரா கையில். மீரா பார்த்துட்டு, என் பேரே எனக்கு திரும்ப சுட்டிக்கிட்டீங்க மதர், ஐயோ எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, இந்த பேர் தான் நீங்கள் வைப்பீங்கன்னு எனக்கு தெரியாது, மாற்றுவீங்கன்னு நினச்சேன், இதே பேர் கொடுத்துட்டீங்களே மதர்னு அந்த குழந்தை ரொம்ப சந்தோஷப்படுது. அப்போ தான் Annai சொல்கிறாங்க, உன்னாழ் மனசில் உனக்கு இந்த பேர் தான் பிடிக்கும், நீ என்னை மாற்ற சொன்னேன், நீ சொன்னதுக்காக நான் மாற்ற முடியாது, உன் ஆழ் மனசில் என்ன இருக்கோ அதை தான் நான் கொடுப்பேன். இவளுக்கு என்னன்னா தன் ஆழ் மனதில் பிடித்த பேரை மாற்றிடுவாங்களோன்னு கவலைப்பட்டதை Annai மாற்றாமல் இவள் ஆழ்மன பிரியத்தை நிறைவேற்றி கொடுத்து Annai வாழ்த்திய அந்த அற்புதம்தான் நம்முடைய அன்னையோட ஸ்பெஷாலிட்டி. நாம் விரும்புவது வேறு, நம் ஆன்மா விரும்புவது வேறு, நம் தெய்வம் விரும்புவது வேறு. நாம் விரும்புவது நடக்கணுமா, நம் ஆழ்மனம் விரும்புவது நடக்கணுமா, நம் ஆன்மாவை பெற்ற Annai விரும்புவது நடக்கணுமா அப்படின்னு கேள்வி கேட்டு நம் Annai விரும்புவதே நடக்கணும்னு வேண்டிக்கிறது தான் உயர்ந்த பக்தின்னு சொல்ல பிரியப்பட்டேன்.
ஆசிரம தகவல் மூலிமா நாங்கள் தெரிஞ்சுக்கின விஷயம், நாங்கள் வெளிப்படையாக அன்னைக்கிட்ட ஏதோ ஒன்று கேட்போம், ஆனால் எங்கள் ஆள் மனசில் என்ன இருக்குது அப்படின்றத தான் நம்ம Annai பார்ப்பாங்க. அதனால் எங்களுக்கு உள்ளார நாங்கள் எதை விரும்புகிறோமோ அதுதான் எங்களுக்கு பிரசன்னா Annai எங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்றது இந்த ஆசிரம தகவல் மூலிமா புரிஞ்சுக்கணும் சார். அன்னைக்கும் நம்ம பகவானுக்கும் உங்களுக்கும் கோடான கோடி நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
சத்குருநாதா ஞானானந்தா, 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 சத்குருநாதா சத்குருநாதா.